கடந்த திங்கட்கிழமை கோலாலம்பூரில் உள்ள கொண்டோமினியம் வாகனம் நிறுத்தும் இடத்தில் தனது காரை மற்றொரு நபரின் வாகனத்தின் மீது வேண்டுமென்றே மோதியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர் 35 வயதுடைய நபர், புகார் அளித்தவர் மற்றும் அவரது காதலி அவர்களின் கொண்டோமினியம் பிரிவில் சண்டையின் போது சத்தமாக இருந்ததற்காக கோபமடைந்துள்ளதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் காவல்துறை தலைவர் கு மஷாரிமான் கு மஹமூத் தெரிவித்தார். புகார்தாரருக்கும் அவரது காதலிக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சந்தேக நபர் கோபமடைந்தார். இந்த தவறான புரிதல் அங்குடன் நிற்கவில்லை. சந்தேக நபர் பின்னர் வேண்டுமென்றே தனது காரை புகார்தாரரின் கார் மீது மோதிவிட்டார். இதனால் புகார்தாரரின் வாகனம் பலத்த சேதமுற்றது. ஆனால் புகார்தாரருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த நபர் 2014ஆம் ஆண்டு முதல் குற்ற பின்னணி கொண்டவர் என்றும் தெராசில் மற்றொரு கிரிமினல் வழக்கில் தேடப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். வரும் சனிக்கிழமை கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் நாள் என்பதால் அன்று 5 சாலைகள் மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Jalan Merdeka, Jalan Abdul Hamid, Jalan Dato Musa Jaafar, Jalan Mat Kilau மற்றும் ஜலான் கமாருடின் ஆகிய சாலைகள் நள்ளிரவு 12:01 மணி முதல் வேட்புமனு தாக்கல் முடியும் வரை மூடப்படும் என்று உலுஸ்லாங்கூர் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அமாட் ஃபைசால் தஹ்ரீம் தெரிவித்தார். பெண்கள் குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சு லுமோட்டில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 3000 வெள்ளி வழங்கும் என்று தெரிவித்துள்ளது. அவர்களின் சுமையை குறைக்கவும் அவர்களின் சோகத்தையும் துயரத்தையும் குறைக்கவும் இந்த உதவி தேவையாக இருக்கும் என்று பெண்கள் குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நான்சி சுக்ரி தெரிவித்துள்ளார். நாளை மாலை நடைபெறவிருக்கும் சிலாங்கூர் அரசாங்கத்தின் ஹரிரயா ஐடில் ஃபித்ரியின் கோலக்குபுபாரு விருந்துபசரிப்பு தேர்தல் குற்றச்சட்டம் 1954 மீறும் செயல் என்று பெர்சே எச்சரித்துள்ளது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தினத்துடன் இந்த நிகழ்வானது பாரம்பரிய ஹரிரயா ஐடில் ஃபித்ரி திறந்த இல்ல நடவடிக்கைகளான கெந்தூரி மற்றும் டூட்ரயா வடிவில் டோக்கன் தொகைகளை பரிசாக வழங்குவதை உள்ளடக்கியது என்று பெர்சே தெரிவித்துள்ளது. தேர்தல் காலத்தில் கெந்தூரி ஏற்பாடு செய்வது தேர்தல் குற்ற சட்டத்தின் 8வது பிரிவின் கீழ் ஒரு குற்றமாகும். அதே நேரத்தில் தேர்தல் காலத்தில் பண பரிசுகளை வழங்குவது அதே சட்டத்தின் 10வது பிரிவின் கீழ் குற்றமாகும் என்று பெர்சே ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மாநில அரசு ஏற்பாடு செய்துள்ள இந்த திறந்த இல்ல உபசரிப்பில் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பிற மாநில தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். சுமார் 25,000 பார்வையாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செயல்படாத மற்றும் சோம்பேறி அரசு ஊழியர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட பொதுச்சேவை ஊதிய முறையின் கீழ் வெகுமதி அளிக்கப்படாது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். சோம்பேறிகள் மற்றும் குறைவான செயல்திறன் கொண்ட அரசு ஊழியர்களுக்கு புதிய முறையின் கீழ் அங்கீகாரம் வழங்கப்படாது என்று அவர் கூறினார். இது பொதுச்சேவை துறையின் சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாகும் என்றும், இது புதிய ஊதிய திட்டம் செயல்படுத்தப்படும் போது இணைந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை மலாயா பல்கலைக்கழகத்தில் விரிவுரையின் போது சர்ச்சைக்குரிய மற்றும் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளை வெளியிட்டதாக கூறப்படும் அமெரிக்க கல்வியாளர் புரூஸ் கில்லேவுக்கு எதிராக உயர்கல்வி அமைச்சு மேல் நடவடிக்கை எடுக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கில்லே ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறியதே இதற்கு காரணம் என்று அதன் அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் மலாயா பல்கலைக்கழகத்தின் முழு அறிக்கைக்காக காத்திருப்பதாகவும் அவர் கூறினார். பல்கலைக்கழகங்களின் சுதந்திரம் மதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், முழுமையான பின்னணி சோதனைகள் நடத்தப்படுவது கட்டாயம் என்று தெரிவித்தார். நம்பகமான சர்வதேச நிபுணர்கள் மலேசியாவில் பேசுவதை அமைச்சு தடுக்காது என்ற போதிலும், கல்வியாளர்களை தேர்ந்தெடுப்பதில் அமைச்சு தலையிடாது என்றாலும், அவர்களின் கருத்துகள் மலேசியாவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக செல்லக்கூடாது என்றும், உதாரணமாக அவர்கள் சியோனிசத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். கில்லேவை ஒரு சாதாரண விரிவுரையாளர் என்று அழைத்த ஜம்ரி, இந்த பையனை விட மலேசியாவில் பல பேராசிரியர்கள் உள்ளனர் என்று குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.